சுவனத்து பெண்களின் தலைவி, நற்குணத்தின் தாரகை, கண்ணியத்தின் இருப்பிடம், விண்ணகமும் மண்ணகமும் வியந்து போற்றுகின்ற ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி கண்ணியத்திற்குரிய வாப்பா நாயகம் அவர்கள் எழுதிய பாத்திமா நாயகியார் மாலை என்ற நூல். அந்த நூல் ஒரு கடல். அந்த கடலிலே நான் எடுத்த சில முத்துக்களை உங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளலாம் என்று விளைகின்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளாராக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். இருலோக இரட்சகர், இறை தூதர்களின் இணையில்லா தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மகளார், நான்காம் ஹலீஃபா, கல்வியின் தலைவாசல் ஹலரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அன்பு துணைவியார், சுவனத்து இளைஞர்களின் இரு தலைவர்கள் இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோரின் அருமை தாயார், சுவனத்து பெண்களின் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா பல்அத்தும் மின்னி என்றார்கள், எனது உடலில் ஒரு பகுதி என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எந்த காலத்திலே சொன்னார்கள் அதைத்தான் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பெண் குழந்தை பிறந்து விட்டால் உயிருடன் புதைத்த காலம் அது. அந்த காலத்தில் சொன்னார்கள், என் மகள் என் பகுதி என்றார்கள். நம் இறைவன் கூட குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே, அந்த காலத்தில் பெண் மக்களை எல்லாம் பெண் குழந்தைகளை எல்லாம் அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? வைரா புஷ்ஷர அஹதுஹும் பில் உன்சா வல்ல வஜுஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம். அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்கின்ற நற்செய்தி கூறப்பட்டால், வெறுமனே செய்தி கூறப்பட்டால் என்று கூட இறைவன் சொல்லவில்லை, நல்ல செய்தி சொல்லப்பட்டால் அவருடைய முகமெல்லாம் கருத்து போய்விடுகிறது, கோபம் கொள்கிறார். எத்தவாராம் எனல் கௌம், சமூகத்தை விட்டும் ஓடி ஒளிந்து கொள்கிறார். காரணம், மற்றவர்களெல்லாம் சுட்டிக்காட்டி பேசுவார்களாம், அதோ பாருங்கள் அவருக்குத்தான் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று கூறி குறை பேசுவார்கள், கேலி செய்வார்கள், கிண்டல் பண்ணுவார்கள் என்பதற்காக சமூகத்தை விட்டுமே மறைந்து கொள்வார் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ஃபாத்திமா பல்அத்தும் மின்னி, எனது மகள் எனது உடலின் ஒரு பகுதி என்றார்களே, அதுதான் சமூக புரட்சி என்று இன்னைக்கு நல்லறிஞர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூகத்தை மாற்றிய மிகப்பெரிய மறுமலர்ச்சியும் அதுதான் என்று இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. வாப்பா நாயகம் அவர்கள் கூட அந்த காலத்திலே பெண் குழந்தைகளை என்ன செய்தார்கள் என்பதை சொல்லி காட்டுகிறார்.
மழலைகளாம் பெண்மக்களை மண்ணினிலே உயிருடனே வழமையாய் புதைத்து வந்தார். இந்த நூலிலேதான் பாத்திமா நாகையா நாகையார் மாலை என்ற இந்த நூலிலே இதையும் சொல்லி காட்டுகிறார்கள். காரணம், பெண்களின் தலைவியை பற்றி சொல்ல வருகின்ற போது அந்த காலத்திலே பெண் பிள்ளைகளின் நிலைமை எப்படி இருந்தது என்பதையும் சொல்ல வேண்டும் அல்லவா? அதை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, எனது மகளார் எனது உடலின் ஒரு பகுதி என்றார்கள், என் சதை துண்டு என்றார்களே. அதற்கு அடுத்து சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் மகளாரை யாராவது கோபப்படுத்தினால் அவர் என்னை தான் கோபப்படுத்தினார். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை அப்படியே மொழியாக்கம் செய்கிறார்கள் பாப்பா நாயகம் அவர்கள் இந்த நூலிலே. என் மகளார் ஃபாத்திமத்தே என் உடலில் ஒரு பாகம். அடுத்து என் மகளை வெறுத்தவர்கள் என்னை வெறுத்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்ட அந்த ஹதீஸுக்கு அப்படி நேரடியான மொழிபெயர்ப்பு இந்த இரண்டு அடிகளும். அடுத்ததாக முஸ்லிம்ல இதே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேறு வாசகத்தோடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா எனது உடலில் ஒரு பகுதி, யாராவது அவர்களுக்கு நோவினை செய்தால் அவர் என்னையும் நோவினை செய்து விட்டார் என்று சொன்னார்களே, அதை அப்படியே கொண்டு வருகிறார்கள் வாப்பா நாயகம் அவர்கள். என் மகட்கு பொருத்தமில்லா எப்பொருளும் நான் பொருந்தேன். என் மகளுக்கு ஒன்று பிடிக்கவில்லையா, அது எனக்கும் பிடிக்காது. அடுத்து சொல்கிறார்கள், என் மகளை வருத்துவன எல்லாம் என்னை வருத்தும். இந்த முஸ்லிம்கள் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸுக்கு நேரடி மொழியாக்கம் இது. பாப்பா நாயகம் அவர்கள் இந்த இரண்டு ஹதீஸையும் அழகிய முறையிலே மொழிபெயர்க்கிறார்கள் கவிதை நடையிலே. இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்த அன்பும் பாசமும் என்ன என்பதை புரிந்து கொள்கிறோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த இடம் என்ன என்பதை புரிந்து கொள்கிறோம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்தார்களே, அந்த உயர்வான இடத்தை கொடுக்க வேண்டியது நமது கடமையாகும். நாமும் அந்த உண்மையான இடத்தை, நேசத்துக்குரிய இடத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்பதையும் கவனத்திலே கொள்வோம். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை புகழ்ந்துதானே இந்த மாலை ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த மாலையிலே வாப்பா நாயகம் அவர்கள் கூறுகிறார்கள், தீயவர்கள் தூற்றுவார்கள், தூயவர்கள் போற்றுவார்கள், நாயகி ஃபாத்திமத்தை நாம் போற்றி புகழ்வோமே என்கிறார்கள். ரெண்டா பிரிச்சுட்டாங்க மக்களை.
யாரெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தூற்றுகிறார்களோ அவர்கள் தீயவர்கள் என்று முத்திரை குத்துகிறார்கள். அடுத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை யாரெல்லாம் புகழ்கிறார்களோ அவர்கள் தூயவர்கள் என்றும் புகழாரம் சூட்டுகிறார்கள். அவர்களுடைய வார்த்தை பிரகாரம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை போற்றுகின்ற நமக்கு ஒரு நற்செய்தி கிடைத்து விட்டது. அது என்ன? தூயோர்தான் போற்றுவார்கள் என்றால் இன்னைக்கு நாம் போற்றுகிறோம் அல்லவா? ஆகவே நாம் தூயோராக நிச்சயம் ஆவோம் இந்த வாசகத்தின் அடிப்படையிலே. அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியத்தை நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிறப்பை பற்றி சொல்லி வருகிறார்கள் வாப்பா நாயகம் அவர்கள். அவர்கள் பிறந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை வயது இருந்தது? நம்மிலே பலருக்கு தெரியாது. இன்னொன்னு நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன் இந்த நேரத்திலே. பாப்பா நாயகம் அவர்கள் எழுதிய இந்த மாலை இருக்கிறதே, தகவல்களின் களஞ்சியம் என்று சொல்லலாம், கருத்துக்களின் பெட்டகம் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒரு தகவலை சொல்லுகின்ற போது துல்லியமாக பல தகவல்களை, பொதுவாக நாம் இந்த கவிதைகளை பார்த்தால் கதைகளை சரித்திரங்களை கூறுவார்கள், அப்படித்தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஒரு வரலாறை துல்லியமா சொல்லி தரப்பட்டிருக்கிறது ஹதீஸ்களின் ஆதாரங்களின் அடிப்படையில். நான் அதை சுட்டி காட்டுவேன் உங்களுக்கு. இப்பொழுது பாருங்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயது எத்தனை இருந்தது? முப்பத்தி ஐந்து. இதை பாப்பா நாயகம் அவர்கள் கூறுகிறார்கள், நபிப்பட்டம் நாயக திருமேனி நபிப்பட்டம் பெறுவதற்கு ஆய வைந்தாண்டுக்கு முன் அவதரித்தார் ஃபாத்திமத்தே. நமக்கு தெரியும் அந்த நபிப்பட்டம் வழங்கப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய அகீதா பிரகாரம் நபிப்பட்டம் வெளிப்பட்டது, புதுசாக ஒண்ணு வழங்கப்படல. அது வெளிப்படையை கவனித்து நாம் சொல்லுவதுதான் வழங்கப்பட்டது என்று. யதார்த்தத்தில் பார்த்தால் நபித்துவம் வெளிப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாற்பதாவது வயதிலே நமக்கு தெரியும். அதற்கு ஐந்து வருடத்திற்கு முன்பாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தார்கள். அப்படியானால் இவர்கள் பிறக்கையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயது முப்பத்தி ஐந்தாக இருந்தது என்று சொல்லிவிட்டு கூடல ஒரு தகவலையும் சொல்லி தருகிறார்கள். அந்த ஆண்டுதான் அந்த முப்பத்தஞ்சாவது வயசுல காபா கூட குறைஷிகளால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. சொல்ல வந்த விஷயத்துல இன்னொரு தகவலையும் சேர்த்து சொல்றாங்க வாப்பா நாயகம் அவர்கள். இதுதான் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பது. அதுவும் அதற்கு அடுத்ததாக வருகிறது. அடுத்து பல நிகழ்வுகள் ஹதீசுகளில் இடம்பெற்ற நிகழ்வுகள் இந்த மாலையிலே இடம்பெற்றிருக்கிறது. நமக்கு இது கேள்விப்பட்ட ஒன்றுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்தபோது காபாவுக்கு அருகிலே வந்து தொழுகிறார்கள். அப்பொழுது அந்த இடத்திற்கு அருகிலே அபூ ஜஹல், உத்பா, ஷைபா, வலீத் போன்ற குறைஷி தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் திட்டம் போடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் போது தம்முடைய தலையை சஜிதாவிலே வைப்பார்களே, தரையிலே வைப்பார்களே, அந்த நேரத்திலே தலைக்கு மேலாக நாம் ஒட்டக குடலை போட்டு விடுவோம், அவரால் எழுந்திருக்க முடியாது என்று திட்டம் தீட்டி அந்த ஒரு ஒட்டக குடலையும் வரவழைத்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிறார்கள், தம்முடைய தலையை தரையிலே வைக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்களுடைய திட்டத்தின்படி அந்த ஒட்டக குடலை போடுகிறார்கள். எப்படி இருக்கும் மிகப்பெரிய ஒட்டக குடல்! தலையை உயர்த்தவில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைக்கிறது. ஓடோடி வருகிறார்கள், ஒட்டக குடலை அகற்றுகிறார்கள். இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம அலைக்க பி அபீ ஜஹல், அபூ ஜஹலை நீ பிடித்து விடு இறைவனே, வல் உத்பா, உத்பாவை பிடித்து விடு இறைவனே என்று அங்கிருந்த அந்த குறைஷி தலைவர்கள் பெயர்களை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிடுகிறார்கள். இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நான் அந்த இடத்திலே இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய பெயர்களை எல்லாம் சொல்லி இந்த சாபத்தை இட்டார்களோ அவர்களெல்லாம் பத்ரு போரிலே அழிந்து போனார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஹதீஸ். இதை பாப்பா நாயகம் அவர்கள் இந்த மாலையிலே கொண்டு வருகிறார்கள். அதிலே தூய நபி நாயகத்தின் தூய்மை திருமுதுகில் தோயவே போட்டானே துணிவாய் காபிர்தான். அதுக்கு அடுத்து நமக்கு ஒரு பாயிண்ட் வருது. அதுக்கு அடுத்து என்னன்னா, ஒட்ட கூட போட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இந்த குறைஷி தலைவர்கள். அங்க பல தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, யாராவது ஒரு ஆள் தானே போட்டிருக்க முடியும். யார் போட்டது இது பலருக்கு தெரியாது. ஆனா வாப்பா நாயகம் அவர்கள் அந்த யார் போட்டார் என்கின்ற வாசகத்தை இங்கு கொண்டு வருகிறார்கள். அது என்னென்றால் உத்துபா தான் போட்டான் முதுகினிலே என்கிறார். அப்ப பல குறைஷி தலைவர்கள் இருந்தாலும் இந்த செயலை செய்தது உக்குபா தான். அந்த உக்குபா இது ஒரு மிக முக்கியமான தகவலாகும். அந்த நேரத்திலே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடி வந்தாங்க.